Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குரங்கினால் வந்த வினை, மின்தடையால் தத்தளிக்கும் இலங்கை மக்கள். மின்தடையால் ஏற்பட்டுள்ள சிக்கல், மின்சக்தி அமைச்சு விடுத்துள்ள செய்தி. எரிவாயு விலை திருத்தம் குறித்து வெளியான அறிவிப்பு. கொழும்பில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்து, வீடு உட்பட வர்த்தக நிலையங்கள் முற்றாக சேதம். பொது போக்குவரத்து கட்டண முறையில் மாற்றம். ஸ்ரீலங்கா காவல்துறைக்கு அதிர்ச்சி கொடுத்த கான்ஸ்டபிள். கொழும்பில் மனித புதைக்குழிகளில் பதினாறு பேரின் எலும்புக்கூடுகள் மீட்பு. ஐக்கிய அரபு ராச்சியம் நோக்கி பறக்கப் போகும் ஜனாதிபதி அனுர. இலங்கையில் மனைவிக்கு கணவன் செய்த கொடூர செயல். தொடர்பான விரிவான செய்திகள். பாணந்துறை உப மின் நிலையத்தில் உள்ள மின் கட்டமைப்பில் குரங்கு ஒன்று மோதியதன் காரணமாக நாடு முழுவதும் மின்தடை ஏற்பட்டுள்ளதாக எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தால் நாடு முழுவதிலும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலை உட்பட பல இடங்களில் மின்சார விநியோகம் வழமைக்கு திரும்பியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாடு முழுவதிலும் மின்சார விநியோகத்தை வழங்குவதற்கு விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். கூரை சூரிய சக்தி அமைப்புகள் வைத்திருப்பவர்களுக்கு இலங்கை மின்சக்தி அமைச்சகம் ஒரு சிறப்பு வேண்டுகோளை விடுத்துள்ளது. அதன்படி மறு அறிவிப்பு வரும் வரை தேசிய மின் அமைப்பிலிருந்து தங்கள் சூரிய சக்தி படலங்களை துண்டிக்குமாறு சம்பந்தப்பட்ட தரப்பினரை அமைச்சகம் கேட்டுக்கொள்கிறது. பிப்ரவரி மாதத்திற்கான எரிவாயு விலை திருத்தத்திற்கு நிதி அமைச்சின் ஒப்புதல் இன்னும் கிடைக்கவில்லை என்று லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதத்தின் முதல் வாரத்தில் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. உலக சந்தை எரிவாயு விலைகளுக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலைகள் மாதந்தோறும் திருத்தப்பட்டு ஒவ்வொரு மாதமும் நான்காம் தேதி அறிவிக்கப்படுகின்றன.
இந்த நிலையில் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான அனைத்து பரிந்துரைகளும் ஏற்கனவே நிதியமைச்சகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் ஒப்புதல் இல்லாமல் அதை அறிவிக்க முடியாது என்றும் நிறுவன வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. அத்தோடு அடுத்த வாரத்திற்குள் எரிவாயு விலை திருத்தம் தொடர்புடைய பரிந்துரைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த சில மாதங்களாக எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லை என்பதுடன் உலக சந்தையில் எரிவாயு விலைகள் அதிகரித்த போதிலும் மக்கள் சிரமங்களை எதிர்கொள்ளாத வகையில் எரிவாயு விலையை மாற்றாமல் பராமரிக்க முடிவு செய்ததாகவும் லிட்ரோ நிறுவனம் முந்தைய விலை திருத்தங்களில் சுட்டிக்காட்டியிருந்தது. அங்கொட சந்தையில் உள்ள வாகன உதிரி பாகங்கள் தயாரிக்கும் வர்த்தக நிலையம் ஒன்றில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தீப்பரவல் தற்போது அருகில் உள்ள இரண்டு கடைகளுக்கும் பரவியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. விபத்தின் போது தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு வரும் முன் அந்த பகுதி மக்கள் தீயை அணைக்க பெரும் முயற்சிகளை மேற்கொண்டுள்ள போதும் தீ வேகமாக பரவியமையால் கட்டுப்படுத்த முடியாமல் போயுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து தற்போது கோட்டை நகர சபையின் இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. சம்பவத்தில் வீடு மற்றும் கடையொன்றும் முற்றாக எரிந்து நாசமாகி உள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. பொது போக்குவரத்து துறையில் மின்னணு கட்டண முறையை அறிமுகப்படுத்தவுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த முயற்சி பண பயன்பாட்டை குறைத்து பயணிகளுக்கு அதிக வசதியை வழங்குவதை நோக்கமாக கொண்டது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முறைமை மூலம் வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பணம் செலுத்த முடியும் என கூறப்பட்டுள்ளது. இதற்கமைய எதிர்காலத்தில் ஒவ்வொரு பேருந்திலும் மின்னணு கட்டண சாதனங்கள் நிறுவப்படும் என்று போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. கல்கிசை காவல் நிலையத்தில் பணியாற்றும் ஒரு காவல்துறை உத்தியோகத்தர் டி பிப்டி சிக்ஸ் துப்பாக்கி மற்றும் முப்பது தோட்டாக்களுடன் தப்பி சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. குறித்த உத்தியோகத்தர் பிப்ரவரி எட்டாம் தேதி இரவு பணிக்கு சென்றபோது துப்பாக்கியையும் தோட்டாக்களையும் எடுத்து சென்றதாகவும் காவல்துறை செய்தி தொடர்பாளர் எஸ் எஸ் பி புத்திக மனதுங்க குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் அவர் பணிக்கு சமூகம் அளிக்கவில்லை என்றும் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிக்கவில்லை என்றும் செய்தி தொடர்பாளர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நடத்தப்பட்ட மேலதிக விசாரணைகளில் சந்தேக நபரான உத்தியோகத்தர் அன்றிரவே கட்டுநாயக்க விமான நிலையத்திலிருந்து துபாய்க்கு விமானத்தில் சென்றிருப்பது தெரிய வந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் அந்த அதிகாரியை இலங்கைக்கு அழைத்து வர சர்வதேச காவல்துறையினருடன் ஒருங்கிணைந்து செயற்பட்டு வருவதாக காவல்துறை செய்தி தொடர்பாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை துப்பாக்கி இன்னும் மீட்கப்படாத நிலையில் காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொழும்பு துறைமுக பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழிகளில் தற்போது வரை முன்னெடுக்கப்பட்ட அகழ்வாராய்ச்சிகளில் சுமார் பதினாறு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இரண்டு குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் இருந்துள்ளதாகவும் தொல்பொருள் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தெரிவித்துள்ளார். இந்த புதைக்குழி வழக்கமான புதைக்குழி அல்ல என்றும் உடல்கள் புதைக்கப்பட்ட விதம் அவை கொலை செய்யப்பட்டிருப்பதை குறிக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நிகழ்வுகளுக்கான காலப்பகுதியை விஞ்ஞான ஆய்வுக்கு பிறகு தீர்மானிக்க முடியும். நீதிமன்றத்தின் அறிவுறுத்தல்களின்படி அறிக்கைகள் வழங்கப்படும். இதுவரை பதிமூன்று எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அதிக எண்ணிக்கையிலான உடைந்த பாகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மூன்று பேரின் எலும்புக்கூடுகள் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். சிறு குழந்தையின் கையில் செம்பு கலந்த ஏதோ ஒன்றால் கறை ஏற்பட்டதையும் பேராசிரியர் சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு செல்கிறார். இந்த விஜயத்தில் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி உட்பட அதிகாரிகள் பலர் பங்கேற்க உள்ளனர். எதிர்வரும் வியாழக்கிழமை வரை அங்கு தங்கியிருக்கும் ஜனாதிபதி தலைமையிலான குழுவினர் குறைந்த விலையில் எரிபொருள் மற்றும் எரிவாயு இறக்குமதி உள்ளிட்ட இருதரப்பு பொருளாதார ஒத்துழைப்புகள் குறித்து விரிவாக கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளனர். மேலும் துபாயில் இடம்பெறுகின்ற உலக அரசுகளுக்கான உச்சி மாநாட்டிலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்று சிறப்புரையாற்றவுள்ளார். அத்துடன் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும் ஏனைய நாடுகளின் தலைவர்களுடனும் இருதரப்பு சந்திப்புகளிலும் கலந்து கொள்ளவுள்ளார். தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு, எரிசக்தி மற்றும் சுற்றுலா உள்ளிட்ட முக்கிய துறைகளுடனான ஒத்துழைப்புகள் தொடர்பில் இந்த விஜயத்தின் போது கூடுதல் கவனமும் செலுத்தப்படவுள்ளது. குடும்ப தகராறு காரணமாக கணவரால் கோடாரியால் தாக்கப்பட்டு படுகாயமடைந்து புத்தளம் ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தாயொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக புத்தளம் தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொலை செய்யப்பட்ட பெண் புத்தளம் கலடிய மியோயா பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடைய மூன்று பிள்ளைகளின் தாயான ஜெயசிங்க முதியன்சே லலானி ஆவார். குடும்ப தகராறு காரணமாக கணவரிடமிருந்து பிரிந்து சென்ற இவர் மத்திய கிழக்கில் வீட்டு வேலை செய்துவிட்டு ஒரு மாதத்திற்கு முன்பு இலங்கைக்கு திரும்பி வந்து தனது மூத்த மகளுடன் வசித்து வந்துள்ளார். மகளின் வீட்டிற்கு பலமுறை சென்றுள்ள கணவர் தன்னுடன் வந்து வசிக்குமாறு கேட்ட போதிலும் தொடர்ந்து அதிகமாக குடித்துவிட்டு சண்டையிடுவதால் அங்கு செல்ல மனைவி மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இருப்பினும் நேற்று தனது மகளின் வீட்டுக்குள் நுழைந்த சந்தேக நபர் ஒரு கோடரியை எடுத்து அதன் மூலம் தனது மனைவியை தாக்கி அவளை துரத்தி சென்றதாகவும் கோடரி தாக்குதலில் இருந்து அவளை காப்பாற்ற தனது முப்பது வயது மகளையும் தாக்கியதாகவும் இதனால் மகளுக்கும் பலத்த காயங்கள் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.